இன்றைக்கி xanthelasma அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். Hi, I am Dr Kovarthini from Ko Cosmetic Surgery Centre, Coimbatore. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இமை, மேலிமை, கீழிமை அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலரில் லைட் எல்லோ கலர் பேச்சஸ் மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் தான் xanthelasma. இது என்னென்னா ஸ்கின்ல நடக்கிற ஃபேட் டெபாசிஷன்னால் வர்ற பேச்சஸ் தான் இது. இது எதனால் வருது அப்படின்னா நம்ம பிளட்டில் வந்து ட்ரைகிளிசரைட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபேட் லெவல் வந்து அதிகமாகிறதுனால தான் அந்த ஃபேட் வந்து நம்ம ஸ்கின்ல சாந்திலாஸ்மாவாக டெபாசிட் ஆகுது. சரி டாக்டர், இதனோட ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்மளுக்கு பெயின் கொடுக்காது, இச்சிங் கொடுக்காது, வேறு எந்த தொந்தரவையும் கொடுக்காது. ஆனால் பார்க்குறதுக்கு நம்மளோட கண்ணில் ஒரு மாதிரி இருந்துட்டு செல்ஃப் கான்ஃபிடென்ஸை குறைக்கிற மாதிரி இருக்கும். பேஷண்ட் சொல்லுவாங்க, டாக்டர் யார் பார்த்தாலும் இது வந்து என்ன உங்களுக்கு இப்படி இருக்குது, கண்ணில் மேலே கீழே எல்லாம் இப்படி இருக்குது அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க, அது வந்து மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற ப்ராப்ளத்தோடு தான் நம்மகிட்ட வருவாங்க. சரி, இப்போ இது வந்து யாருக்கெல்லாம் காமனாக வரும் அப்படின்னு பார்த்தா ஃபீமேல்ஸ், மேல்ஸை விட ஃபீமேல்ஸ்க்கு இது காமன். அப்புறம் ஏஜ் குரூப் பார்த்திங்கன்னா ஒரு 30 இயர்ஸ்லேருந்து 50 இயர்ஸில் இருக்கிறவங்களுக்கு காமனாக வருது. இன்னும் பார்த்திங்கன்னா டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்தாங்கன்னா அல்லது ஹைப்பர்டென்சிவ் பேஷண்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் அதிகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் பார்த்திங்கன்னா ஹைப்போதைராய்டிசம், அதாவது தைராய்டு லெவல் வந்து பிளட்டில் கம்மியாக இருக்கிறனால டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த xanthelasma அதிகமாக வருது. இன்னொரு காமனான கண்டிஷன் லிவர் டிசீஸ். எந்த டைப் ஆஃப் லிவர் டிசீஸாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி லிவர் டிசீஸோடு இருக்கிறவங்களுக்கு இந்த xanthelasma காமனாக வருது. சரி டாக்டர், இதை எப்படி அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இப்போ அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, டயபெட்டிஸாக இருக்கட்டும், ஹைப்பர்டென்சிவாக இருக்கட்டும், லிவர் டிசீஸாக இருக்கட்டும், அவங்க வந்து அது கரெக்டாக முறையான டேப்லெட்ஸ் எடுத்து அதை கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டாங்கன்னா இந்த xanthelasma வர்றதை நம்ம பெருமளவில் குறைக்கலாம். இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பாங்க, ஒபீஸாக இருப்பாங்க, இவங்களுக்கும் இந்த xanthelasma வர வாய்ப்புகள் இருக்குது. இவங்களும் வந்து நம்ம கொஞ்சம் ஒர்க் அவுட்லாம் பண்ணி அவங்களோட வெயிட்டை குறைக்கிறது மூலிமா இந்த சாந்திலாஸ்மாலாம் வராமல் அவாய்ட் பண்ணலாம். சரி டாக்டர், இப்போ ஆல்ரெடி xanthelasma எனக்கு இருக்குது, என்ன பண்ணலாம், இது எப்படி ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு ரெண்டு டைப்பாக நம்ம இந்த சாந்திலாஸ்மாவை கிளியர் பண்ணலாம். ஒன்று வந்து லேசர் எக்ஸிஷன், இன்னொன்று வந்து சர்ஜிக்கல் எக்ஸிஷன். xanthelasma இருக்கிற இடத்துல நம்ம சின்னதாக லோக்கல் அனஸ்தீஷியா கொடுத்துட்டு லேசர் வச்சும் அதை கிளியர் பண்ணலாம். நம்ம சர்ஜிக்கலாக கட் பண்ணி ரிமூவ் பண்ணோன்னா அந்த இடத்துல சூச்சர்ஸ் போட வேண்டி வரும். இது வந்து உங்களுக்கு ஒரு 1 வீக் கழித்து நம்ம அந்த சூச்சர்ஸை ரிமூவ் பண்ண தேவை இருக்கும். சரி டாக்டர், இப்போ நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணுறோம் இல்லை லேசரில் பண்ணுறோம், அந்த இடத்துல ரொம்ப தழும்பு வருமா, ஃபேஸ்லேயே வேறு இருக்குது, நம்மளுக்கு தழும்பு வருமா அப்படின்னா, நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஃபேஸில் அப்பர் ஐலிட் லோயர் ஐலிட்லாம் வந்து ரொம்ப எக்ஸஸ் ஸ்கின் இருக்கும்.
எக்ஸஸ் ஸ்கின் இருக்கனால நிறைய ஃபோல்ட்ஸ் எல்லாம் கூட நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த லீஷன்ஸை வந்து நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணும்போது அந்த ஸ்கார்லாம் வந்து ஃபோல்டுலேயே வந்துடுறதுனால ரொம்ப விசிபிளாக தெரியாத மாதிரி நம்ம இந்த சாந்திலாஸ்மாவை தாராளமாக ரிமூவ் பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு xanthelasma இருக்குது அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் ஒரு பிளாஸ்டிக் சர்ஜனியோ இல்லை காஸ்மெட்டிக் சர்ஜனியோ போய் பார்த்துட்டு உங்களை பிளட்டில் கூட நீங்கள் கொலஸ்ட்ரால் லெவல்லாம் செக் பண்ணிவிட்டு அவங்கள கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்க என்ன அட்வைஸ் பண்ணுறாங்களோ அது மாதிரி நீங்கள் கேட்டு இதை ரிமூவ் பண்ணிக்கலாம். Thank you all.